ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு மிகவும் முக்கியமான நாள். இல்லை மிகவும் ஒரு இது செயலை நீங்கள் முக்கியமாக செய்வீங்க, அதில் வெற்றி உங்களுக்கு வரும். அதை மட்டும் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். நீங்கள் இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி கவசம் படித்தா மனம் கொஞ்சம் அமைதி தரும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் கரும்பச்சை. ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய எந்த வேலை வந்து எடுத்தாலுமே ஜெயிக்கக்கூடிய இது இருக்குது, பலன் இருக்குது உங்களுக்கு. அதே மட்டும் பழைய சொத்து, பூர்வீக சொத்து உங்கள் பேரில் வந்து மாறலாம், இல்லை வந்து உங்கள் கைக்கு வரலாம். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வந்து ராசியான நிறம் வந்து ப்ரௌன் நிறம். தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனைக்குள்ள நீங்கள் இன்வால்வ் ஆக வேண்டாம். நீங்கள் இன்னைக்கு அமைதியாக இருக்கணும். ஏதாச்சும் உங்களுக்கு ஏதோ தொந்தரவு இருக்கிற மட்டுமே இருந்துகிட்டு இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடகராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு பல பேரை சந்திப்பீங்க. வந்து நல்ல செய்தி வரும். எல்லா வேலையுமே நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகும். ஆனால் கண்டிப்பாக வந்து வெற்றி தான் முடியும். எந்த செயலை இப்போ செய்கிற மாட்டா இருந்தாலும் நம்பிக்கை வேணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த அந்த செயல் வந்து இந்த நல்லபடியாக இந்த நடந்து முடிக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, உங்களே இன்னைக்கு வந்து ஏதாச்சும் பெரிய யோகா அடிக்கிற அனுகிரகம் இருக்குது. எந்த செயல் வந்து செஞ்சாலும் நீங்கள் நம்பிக்கையோட செய்யுங்க. அதே இப்போ முடியாது அப்படின்னு வந்து நினச்சிட்டு இன்றைக்கி ஏதாச்சும் செயல் செய்வீங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த செயல் வந்து நீங்கள் செஞ்சு எல்லாமே இன்றைக்கி ஏற்றம் தான் உங்களுக்கு. இன்றைக்கி புது முயற்சி ஏதாச்சும் எடுப்பீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் எந்த வந்து செயல் செஞ்சாலும் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக செய்வீங்க, தீர்க்கமாக செய்வீங்க, நல்லா நம்பிக்கையாக இருப்பீங்க. அதே மட்டும் எல்லாம் நல்லபடியாக அந்த செயல் வந்து எல்லாம் நடந்து முடிக்கும். இன்னைக்கு வீடு எல்லாம் வந்து மனை வந்து வாங்குவீங்க. இல்லை கண்டிப்பாக இது பைக்கோ காரோ அது இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் எது எது வந்து இப்போ நடக்கலாம் கவலை விட்டீங்களோ அது கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நடக்கும். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து எந்த வந்து வேலை எடுத்தாலும் அதில் நின்று வந்து ஜெயிப்பீங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தாலுமே அந்த வேலையை சீக்கிரம் முடியும். அதுலேயும் உங்களுக்கு வந்து வெற்றி தான். ஆனால் நீங்கள் பல நாளாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, அது வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்குள்ள நிறம் காப்பி நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எதுவும் வந்து இப்போ தொண்டையில் எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நடந்து முடியும். அதில் வந்து தீர்வு காணுவீங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்க மூலமாக வந்து இப்போ கெட்ட செய்தியும் வரலாம், நல்ல செய்தியும் வரலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து நல்ல பேர் வந்து எடுப்பீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, நீங்கள் அவசியம் இல்லாமல் வந்து இன்னைக்கு பேசாதீங்க. ஏன்னா உங்கள் பேச்சினால இன்றைக்கி பிரச்சனையே வருமே. அதை விட குடும்பத்துலேயும் அவசியம் இல்லாமல் நீங்கள் வந்து பேச வேண்டாம், அமைதியாக இருங்க.
அண்ணா வந்து நல்ல செய்தி இன்னைக்கு தேடி வரும். எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் அதில் நின்று ஜெயிச்சிருவீங்க இன்னைக்கு நீங்கள். இன்னைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். மகராசி நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் வந்து டென்ஷன் அதிகமாக இருக்கும். இல்லை வேதனை, தலைவலி, கை கால் வலி இருக்கும் இன்னைக்கு. இன்னைக்கு நீங்கள் முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க முடியும், எல்லாம் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு. ஆனால் அந்த வேலையை இன்னைக்கு எல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்னைக்கு உள்ள ராசி நிறம் கரும் பச்சை நிறம். கும்பராசி நண்பர்களே, நீங்கள் அவசியம் இல்லாமல் எந்த பிரச்சனையும் போகக்கூடாது. அதை மட்டும் கை கால் வலி இருக்க இன்னைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வீடு தேடி வரும். இன்னைக்கு நீங்கள் அதிகமாக வந்து பயணம் பண்ணுவீங்க. அதை விட பொருளாதாரம் ஹையாக தான் இருக்கும். இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி வந்து நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் வேலையில இருந்தீங்கன்னா பெரிய பொறுப்பு இன்னைக்கு வரும். அதை மட்டும் நீங்கள் இன்னைக்கு வேலையில் இருக்கீங்கன்னா இது ப்ரமோஷன் வந்து வரும். நீங்கள் இருக்கிற வேலையிலேருந்து இல்லாட்டி வேறு வேலைக்கு நீங்கள் மாறுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ப்ரௌன் நிறம். இன்னைக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் பார்த்துலாம் இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.